நடக்கிறத மட்டும் விடுங்க, நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க. நீங்கள் நோ கமெண்ட்ஸ்.
அது கஷ்டம்.
புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு வறட்சியான டிஸ்ட்ரிக்ட், ஓகேவா? அந்த வறட்சியான டிஸ்ட்ரிக்டில் வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து இந்த அரிசி மரம், அப்புறம் வந்து இந்த கேஷ்யூ நட்டு, முந்திரி மரம், இதை நம்பி மட்டுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? அதனால வந்து என்னன்னா வந்து அவங்களுக்கு மாற்று பயிர் எந்த பயிர் போகணுன்ட்டு அவங்க வந்து சரியான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கு. அதனால தான் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஒசூர்ல இருந்து இது மாதிரி வந்து கேரட்டு, கேபேஜ், பஜ்ஜி மிளகாய் இந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம கூட்டுறவு கழகத்து மூலியமா வந்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து இங்கே பிளானிங் பிளானிங் பண்ணோம். இந்த பிளானிங் பண்ணக்கூடிய அந்த கிளைமேட் வந்து என்னன்னா வந்து நமக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தது, ஓகேவா? எதுக்குன்னா வந்து இந்த டியூபர் டியூபர் ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. இருபது டிகிரி செல்சியஸ் இருந்தால் தான் வந்து இந்த டியூபர் ஃபார்மேஷன் நல்லா கிடைக்கும். ஆனால் இந்த வந்து கார்த்திகை இந்த தை மாதம் வந்து இந்த கிளைமேட் நல்லா இருந்ததால வந்து நம்மளுக்கு வந்து இந்த கிராப் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, சரிங்களா? அதனால வந்து இனி விவசாயிகள் வந்து என்னன்னா வந்து இந்த கார்த்திகை இந்த தை மாதம் வந்து இந்த மாதிரி வந்து கேரட்டு, பீட்ரூட் வந்து எல்லாம் வந்து பிளானிங் பண்ணால் வந்து விவசாயத்துல நிறைய லாபம் பார்க்கலாம், புரியுதுங்களா? ஏன்னா வந்து நாம தான் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணணும்.
அப்படியே காட்டுமா, இங்கே காட்டுமா, இங்கே.
விவசாயிகளுக்கு வந்து தெரியாது எந்த சீசன்ல என்ன கிராப் பண்ணணும்னு தெரியாது. நம்ம சீசன் பேஸ் பண்ணி வந்து அவங்க வந்து கிராப் பிளானிங் பண்ணால் வந்து.
ஓகே.
புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து திருவரங்குளம் பக்கத்தில் வேளாண்மை அறிவியல் கல்லூரி, புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி அப்படின்ற காலேஜில் வந்து செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு சும்மா ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குளிர்காலம் வந்து கொஞ்சம் ஏதுவாக இருந்ததுனால நாங்கள் வந்து வறட்சியான க்ராப்பே இந்த பக்கம் போட்டுக்கிட்டே இருக்கோமே, சும்மா ஒரு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இதை ட்ரை பண்ணோம். என்ன போட்டோம்னா வந்து கேரட், கேபேஜ், அப்புறமேட்டுக்கு பஜ்ஜி மிளகாய் அதெல்லாம் போட்டோம். எங்களுக்கு நல்ல விளைச்சலும் கிடச்சிருக்கு. இதை வந்து ஃபார்மர்ஸ் எல்லாமே நம்பி போடலாம். இது இப்போ எல்லாமே நம்ம வந்து ப பயிர் பயிர் வகை அப்புறம் நெல்லே போட்டுட்ருக்கோம். இந்த வறட்சியான பூமியில் அதிகமாக பார்த்தீங்கன்னா தைல மரம் இந்த பக்கம் அதிகம் நம்ம பார்க்கலாம். இதை வந்து நம்ம மாற்று பயிராக இந்த சீசன்லலாம் வந்து மாற்று பயிராக போடணும் அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் போடலாம். இது வந்து எங்களோட sir Jaishankar sir, horticulture sir, அவரோட வழிகாட்டுதல் படி நாங்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து செஞ்சோம். இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு இதை வந்து போட்டு நாங்கள் எடுத்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது sir. Janasruthi sir.
Pushkaram college of agriculture சயின்சஸ்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். என் பேர் வந்து ஆராதனா. நாங்கள் வந்து செகண்ட் இயர் படிக்கிறோம். நாங்கள் வந்து ட்ராபிக்கல், இது வந்து ஆக்சுவலாக இந்த ரீஜியன் வந்து ட்ராபிக்கல் ரீஜியன். நாங்கள் வந்து டெம்பரேட் ரீஜனில் விளைஞ்ச அந்த கேரட், கேபேஜ், அதுக்கப்புறமாட்டி பஜ்ஜி மிளகா, இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணோம். இதை சர்வ் பண்ணுறப்ப நாங்கள் வந்து நம்பவே இல்லை, இதெல்லாம் வந்து டெம்பரேட் ரீஜனில் தான் வளரும், இதெல்லாம் இங்கே எப்படி இங்கே வளரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்பவே இதெல்லாம் முளைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோம். இன்னைக்கு இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவே நல்லா விளைஞ்சிருக்கு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா விளைஞ்சிருக்கு. எங்களுக்கு அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் டூர் போனப்போ தான் இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். கேரட் இதெல்லாம் வந்து அங்கே எப்படிலாம் அதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணுறாங்க, என்னென்ன உரம்லாம் போடுறாங்க அப்படின்னு நாங்கள் அங்கே போய் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து அது இங்கே இந்த நாங்கள் படிக்கிற காலேஜ்லேயே அதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணுறப்ப எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எக்ஸ்ட்ரா நாலேஜ் எங்களுக்கு வந்து இருந்துச்சு. இதை வந்து ஹொசூர்லேருந்து சீட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஜெய்சங்கர் சார் தான் எங்களுக்கு வந்து இப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கொடுத்தாங்க சார். இது ரொம்ப நல்லாவே விளைஞ்சிருக்கு சார், நாங்கள் எதிர்பார்த்ததை விட.
பேர் ஆராதனா.
வணக்கம் சார், என் பேர் வந்து டாக்டர் பி ஜெயசங்கர், தோட்டக்கலைத்துறையோட தலைவர் நான் தான் சார். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து வெஜிடபிள் சயின்ஸ் வந்து கோர்ஸ் போயிட்டுருக்கு. அந்த காய்கறிகள் பற்றி தான் வந்து பயிரிட ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த காய்கறி வ- பயிர்கள் வந்து மலை பிரதேசத்தில் மட்டுமே, குளிர் பிரதேசமான மலை பிரதேசத்தில் மட்டுமே விளையக்கூடிய கேரட்டு, காலிஃப்ளவர், கேபேஜ், அப்புறம் வந்து பஜ்ஜி மிளகாய். இது மட்டுமே வந்து என்ன சார் வந்து இங்கே நாங்கள் வந்து அந்த கிளைமேட் பார்த்துட்டு ஒசூர்லேருந்து கன்று வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் ஸ்டூடெண்ட் மூலிமா வந்து சீட்லிங்ஸ் எல்லாம் பிளானிங் பண்ணோம் சார். பிளானிங் பண்ணோம். ஆனால் பிளானிங் பண்ண உடனே சார் இந்த கிளைமேட்டை வந்து எங்களுக்கு வந்து இந்த டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ் இருந்ததால் வந்து கிராப் எல்லாம் நல்லா வந்திருக்கு சார். இல்லைன்னா வந்து நாங்கள் என்ன சார் ஸ்டூடெண்ட் கூப்பிட்டு போய் வெளியே ஹில்ஸ் ஏரியா போயிட்டு தான் பசங்களை சுற்றி காட்ட முடியும். இப்போ பசங்களே விளைய வச்சு பசங்களே ஈல்டு எடுக்கிறாங்க. அதுலேருந்து வந்து வேல்யூ ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. அது கேரட்டில் வந்து அல்வா எடுத்து தயாரிக்காங்க. இதெல்லாம் வந்து பசங்களே செய்கிறதால வந்து அவங்க நாலேஜ் வந்து அதிகம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது ஆகுது சார். வெளியிலேருந்து வந்து பார்க்குறவங்கலாம் பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இனிமேல் நாங்களும் பிளானிங் பண்ணுறோம் சார். எங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் புஷ்கரம் காலேஜ்லேருந்து அந்த உதவிகளெல்லாம் வந்து கண்டிப்பாக ஃபார்மருக்கு ஹெல்ப் பண்ணலாம் சார். Thank you sir.